வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, சவுல் தேவனுக்கு கீழ்ப்படியாத போது தாவீது இஸ்ரவேலரின் இரண்டாவது ராஜாவாக அபிஷேகிக்கப்பட்டார். தாவீதின் சிறந்த குணநலன்கள் என்ன என்பதை குறித்து இன்று சிந்திப்போமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாமுவேலின் புத்தகத்தில் தேவனுடைய ராஜ்யம் என்ற கருத்தோடு மாதிரிகளையும் எச்சரிப்புகளையும் படிக்கிறோம். ஒன்று சாமுவேல் முதல் எட்டு அதிகாரங்களில் சாமுவேலின் வாழ்க்கை நமக்கு மாதிரியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்பது முதல் பதினைந்து வரை உள்ள அதிகாரங்கள் எச்சரிப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. சவுலின் வாழ்க்கை நமக்கு பெரிய எச்சரிப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த நிகழ்ச்சியில் கற்றுக்கொண்டது போல சவுல் மாறுபாடான குணங்கள் கொண்டவர். நாம் எண்ணாகமத்தில் படிக்கும் பிலேயாமும் சாமுவேலின் புத்தகத்தில் படிக்கும் சவுலும் ஆவிக்குரிய மனிதர்கள் அல்ல. சவுல் ஆவிக்குரிய மனிதன் போல் காட்சியளிக்கிறார். ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள் இயந்திர மனிதனைப் போல் செயல்படுவதில்லை. ஆவியின் அபிஷேகம் சுய விருப்பத்தை எடுத்து போடுவதில்லை. சவுல் தன் சுய விருப்பத்தின் அடிப்படையில் தெரிந்தெடுத்து தவறான பாதையில் சென்றார். அவர் இரண்டு முறை தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை. அவர் முதலாவது சாமுவேலின் இடத்தில் தம்மை ஆசாரியனாக்கி கொண்டார். இது அவர் செய்த முதல் பாவம். இரண்டாவது முறையாக அமலேக்கியரையும் அவர்கள் வஸ்துக்கள் அனைத்தையும் அழித்து போடு என்று கட்டளையிடப்பட்ட போதும் அவர் கீழ்ப்படியவில்லை. இதனால் தேவனுடைய கோபத்திற்கு ஆளாயினார். தேவன் சாமுவேலிடம் சவுலை ராஜ்யபாரத்திலிருந்து அகற்ற உத்தரவிட்டார். பின்பு சாமுவேலிடம் தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படி கேட்டுக்கொண்டார். தாவீதுதான் இஸ்ரவேலில் சிறந்த ராஜாவாக செயல்பட்டார். இவ்வாறு இரண்டு முறை தேவனுக்கு கீழ்ப்படியாத சவுலின் வாழ்க்கை சீர்குலைந்து போயிற்று. கீழ்ப்படியாமை அவரை வீழ்ச்சிக்கு வழி நடத்திற்று. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்திலிருந்து மாறுபாடான குணங்களை கொண்ட சவுலோடு தேவன் தாவீதை ஒன்று சேர்க்கிறார். தாவீது ஆடுகளை மேய்ப்பவனாக அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஆனால் தொடர்ந்து அவர் உயர்த்தப்படுகிறார்.
ஒன்று சாமுவேலில் சவுல் ராஜ்யபாரத்திலிருந்து தள்ளப்பட்டதையும் அவர் வாழ்க்கை சீர்கெட்டுப் போவதையும் காண்கிறோம். அதே நேரத்தில் தாவீது உயர்த்தப்படுகிறார். தாவீது சிறந்த மாதிரியாகவும் அதே நேரத்தில் அவரது சில குணங்கள் எச்சரிப்பாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. வேதாகமத்தில் அநேகரது வாழ்க்கையில் மாதிரியும் எச்சரிப்பும் சேர்ந்தே காணப்படுகிறது. சவுலின் வாழ்க்கை முழுவதுமே எச்சரிப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. சவுலுக்கு ஏற்பட்டது சித்த பிரமையாகும். சித்த பிரமையுடையவர்களுக்கு எல்லாரும் தனக்கு எதிராக செயல்படுவது போல் தோன்றும். சவுல் எல்லாரும் அவரை குற்றம் சாட்டுவதாகவும் அவருக்கு விரோதமாக சதி செய்வதாகவும் அவரை கொலை செய்ய வகை தேடுவதாகவும் நினைத்தார். உண்மையை பார்ப்போமானால் அவருக்கு விரோதமாக ஒருவரும் சதி செய்யவில்லை. தாவீது சவுலை கொலை செய்ய நினைக்கவில்லை. ஆனால் சவுல் தாவீது தமக்கு விரோதமாக செயல்படுவதாகவும் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் நினைத்தார். தாவீதின் மேல் சவுல் பொறாமை கொண்டார். ஏனெனில் தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் சவுலிடம், கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார் என்று கூறினார். சவுலின் குணம் கீழ்ப்படியாமை. இரண்டகம் பண்ணுதல் பில்லி சுனியபாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் சரியானது. தேவன் பலியையும் காணிக்கையையும் காட்டிலும் கீழ்ப்படிதலையே விரும்புகிறார். தாவீது சவுலுக்கு நேர் எதிரான குணம் கொண்டவர். அவர் தேவனுடைய இதயத்திற்கு ஏற்ற மனிதன், தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர். கீழ்ப்படியாதவர்களைக் கொண்டு தேவன் தம் விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது. தேவனுக்கு கீழ்ப்படியும் ஒருவனைக் கொண்டே தம் பணியை நிறைவேற்ற முடியும். ஆகவே தான் கீழ்ப்படிய மனமில்லாத சவுலை தேவன் ராஜ்யபாரத்தினின்று அகற்றிவிட்டார். தேவனுடைய ஆவி எடுபட்டு போயிற்று. தேவனுடைய ஆவி இவ்வாறு எடுபட்டு போகுமா என்று இன்று அநேகர் கேட்கின்றனர். பரிசுத்த ஆவியானவரின் செயல்பாடு பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் மாறுபடுவதை கவனிக்க வேண்டும். உதாரணமாக, தாவீது பாவம் செய்தபோது உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதேயும் என்று ஜெபிக்கிறார். சவுலிடமிருந்து ஆவி எடுபட்டு போயிற்று என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அநேகர் பெந்தேகோஸ்தே நாளில் இருந்து தேவன் இவ்வாறு செயல்படவில்லை என்று நம்புகின்றனர். சிம்சோனின் வாழ்க்கையில் ஏற்பட்டது போல பரிசுத்த ஆவியானவர் திடீரென்று வருவதும் மீண்டுமாக திடீரென்று எடுபட்டு போவதில்லை என்று நம்புகின்றனர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று புதிய ஏற்பாடு கூறுகிறது. இதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக பவுல், உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை சோஸ்தரிக்கிறேன் என்று கூறுகிறார்.
இவ்வாறு நாம் கூறும்போது பரிசுத்த ஆவியானவரின் கிரியை இரண்டு வழிகளில் விளங்குகிறது. முதலாவது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்கிறார். இரண்டாவது, அவர் நம்மேல் இறங்கி நம்மை அபிஷேகிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். நாம் மறுபிறப்பு அடையும் போது அவர் நமக்குள் கிரியை செய்கிறார். அது ஆவியின் கனிகளால் விளங்குகிறது. இப்போது நாம் தாவீதை குறித்து சிந்திப்போம். நான் ஏற்கனவே கூறியது போல ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் முதல் இரண்டு சாமுவேல் முழுவதும் தாவீதை குறித்து கூறுகிறது. சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணுவதற்காக பெத்லகேமிற்கு புறப்பட்டு சென்றார். ஈசாய்க்கு தாவீதை அல்லாமல் ஏழு குமாரர்கள் இருந்தார்கள். சாமுவேல் ஈசாயின் வீட்டிற்கு சென்றபோது எட்டு குமாரர்களில் யாரை அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று அறியாதிருந்தார். முதலாவது எலியாப் அவருக்கு முன் வருகிறான். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். இரண்டாவதாக அபினதாப் சாமுவேலுக்கு முன்பாக வருகிறான். இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. பின்பு சம்மா வருகிறான். இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. இவ்வாறு ஈசாயின் ஏழு குமாரர்கள் கடந்து சென்றனர். கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை. அப்போது சாமுவேல், கர்த்தர் இவர்களில் யாரையும் தெரிந்து கொள்ளவில்லை, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயிடம் கேட்டார். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்போது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் மட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றார். தாவீது வந்தபோது அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்போது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினார். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். இது இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜாவின் அபிஷேகமாகும். தாவீது ராஜாவாவதற்கு பல வருடங்களுக்கு முன்பே அபிஷேகிக்கப்பட்டார். ஒன்று சாமுவேல் பதினாறு முதல் முப்பத்தி ஓரு அதிகாரங்கள் ராஜாவாக ஆயத்தம் பண்ணப்படுவதை குறிப்பிடுகிறது. தேவன் தாவீது ராஜாவாக வேண்டும் என்று விரும்பினார். அதனால் அவருக்கு பயிற்சி கொடுத்தார். ஆகவே தாவீது பல அனுபவங்களின் மத்தியில் கடந்து சென்றார்.
தேவன் ஒவ்வொருவரையும் தாம் விரும்பும் மனிதனாக மாற்ற அவனுக்கு பல அனுபவங்களை கொடுத்து உயர்த்துகிறார். ஒரு போதகர் ஐக்கிய நாடுகள் பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் கூறும்போது, நான் இருபத்தி ஏழு வருடங்களாக போதகராக பணியாற்றியுள்ளேன். என் போதக பணியில் ஒவ்வொரு நாளும் தேவன் என்னை இந்த பணிக்கென்று ஆயத்தப்படுத்தியதை உணர்கிறேன். அந்த அனுபவங்கள்தான் நான் இன்று இந்த நிலைக்கு வர காரணமாயிருந்தது என்று கூறினார். இதைத்தான் தாவீதின் வாழ்க்கையிலும் படிக்கிறோம். நாம் தேவனுடைய சித்தத்தின்படி அழைப்பை பெற்று அவரை நேசிக்கிறவர்களாக காணப்படுவோமானால் அவர் நம்மையும் ஒரு குறிப்பிட்ட பணிக்கென்று ஆயத்தப்படுத்துவார். ஒவ்வொரு நாள் நாம் பெற்றுக்கொள்ளும் அனுபவமும் பிற்காலத்தில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு நேராய் வழி நடத்துகிறது. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பாருங்கள். இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன். அவன் வாசிப்பதில் தேறினவன். அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியமுள்ளவன். கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்று ஒரு இஸ்ரவேலன் கூறுகிறான். தாவீதுக்கு தேவன் இவ்வளவு தாலந்துகளையும் கொடுத்தார். குறிப்பாக அவர் ராஜாவாக மாறும் முன் சிறந்த யுத்த வீரனாக மாறுகிறார். இவ்வாறு தாவீது ராஜாவாக பொறுப்பெடுக்கும் முன்னரே அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க ஆரம்பித்தார். தாவீது ஒரு யுத்த வீரன் மட்டுமல்ல, அவர் சிறந்த கலைஞன். அவர் ராஜாவாக முடிசூட்டப்பட்ட பின் ஆசாரியர்களை பிரிவுகளாக பிரித்தார். அவர் ஆசாரியர்கள் நாலாயிரம் பேரை கீதவாத்தியங்கள் வாசிக்கிறதற்கும் பாடுவதற்கும் நியமித்தார். மேலும் தாவீது சங்கீதங்களில் பாதியை அவரே எழுதினார். இந்த சங்கீதங்கள் பாடல் புத்தகமாக பயன்படுத்தப்பட்டது. இதனால் தாவீது சிறந்த பாடல் எழுத்தாளர் என்பது விளங்குகிறது. இந்த இரண்டு குணாதிசயங்களும் இணைந்த மனிதனை கண்டுபிடிப்பது மிகவும் அரிது. தாவீது சிறந்த யுத்த வீரனாகவும் கலைஞனாகவும் விளங்கினார். அவர் சிறந்த தேவ மனிதனாகவும் விளங்கினார். ஒரு தேவ ஊழியர் மிகவும் சிறந்த ஊழியம் செய்து வந்தார். அவரை குறித்து அநேகர் ஆச்சரியப்பட்டனர். ஏனெனில் அவர் மொழி நடையில் இலக்கண பிழை அதிகமாக காணப்பட்டது. எனினும் அவருடைய பிரசங்கத்தை கேட்க அதிக கூட்டம் கூடியது. அவர் பல்கலைக்கழகங்களில் உரையாற்றும் போது சிறந்த அறிஞர்களும் அமர்ந்து தேவ வார்த்தையை கேட்டனர்.
அவரை குறித்து கூறும்போது பரிசுத்த ஆவியானவர் இவர் மேல் தங்கியிருக்கிறார், ஆகவே தான் இவரால் இவ்வளவு வல்லமையாக பேச முடிகிறது என்று அனைவரும் கூறுவார்கள். இவர் தம்மை முழுவதும் தேவனுக்கு என்று ஒப்பு கொடுத்திருந்தார். ஆனால் இவர் மரிக்கும்போது முழுவதும் தன்னை தேவனுக்கென்று ஒப்பு கொடுத்த ஒருவரை கொண்டு தேவன் என்ன செய்கிறார் என்பதை அறிய இந்த உலகம் காத்து இருக்கிறது என்று கூறினார். இதுதான் தாவீதின் வாழ்க்கையிலும் ஏற்பட்டது. தாவீது தம்மை தேவனுக்கென்று முழுவதும் ஒப்பு கொடுத்தார். ஆகவே தான் வேதாகமத்தில் இவர் ஒரு சிறந்த மனிதனாக சித்தரிக்கப்பட்டுள்ளார். இவர் பலருக்கு மாதிரியாக கொடுக்கப்பட்டுள்ளார். தாவீதின் வாழ்க்கையில் நாம் இன்னொரு முக்கியமான குணத்தையும் கவனிக்க வேண்டும். தாவீது ஆடுகளை மேய்த்து வந்தார். அவர் தம் தகப்பனின் ஆடுகளை பராமரித்து வந்தார். ஒரு முறை ஒரு கரடி வந்து ஒரு ஆட்டை பிடித்தது. ஒருவேளை இந்த இடத்தில் இன்றைய வாலிபர்கள் இருப்பார்களானால், என் தகப்பனுக்கு ஏராளமான ஆடுகள் உள்ளன, அவற்றில் சிலவற்றை கரடி சாப்பிடுகிறது, ஆனால் அவருக்கு குமாரர்கள் குறைவு, ஆகவே ஒரு சில ஆடுகளுக்காக என் உயிரை கொடுக்க மாட்டேன், நான் மரித்தால் என் தகப்பன் மிகவும் வேதனை அடைவார் என்று நினைப்பார்கள். ஆனால் தாவீது அவ்வாறு எண்ணவில்லை. ஒரு ஆடாக இருந்தாலும் அது என் பாதுகாவலில் உள்ளது, ஆகவே என் உயிரே போனாலும் பரவாயில்லை, அந்த ஆட்டை காப்பாற்றுவேன் என்று கூறி கரடியிடமிருந்து ஆட்டை காப்பாற்றினார். இதனால்தான் தேவன் ஆடுகளுக்காக தன் உயிரையே துச்சமென மதிப்பவன் என் ஜனமாகிய இஸ்ரவேலரையும் சிறந்த முறையில் நடத்துவான் என்று எண்ணி அவரை ராஜாவாக்கினார். வேதாகமத்தின் முக்கிய தலைவர்களான மோசே, தாவீது போன்றோர் மேய்ப்பர்கள் ஆவார்கள். அவர்கள் மேய்ப்பர்களாக இருந்த போதும் தலைவர்களுக்கான விதிமுறைகளை கற்றுக்கொண்டு சிறந்த தலைவர்களாக மாறினர். தாவீது மேய்ப்பராக அநேக காரியங்களை கற்றுக்கொண்டார். அவருக்கு முதல் வாய்ப்பு அவருடைய இசை ஞானத்தால் கிடைக்கப்பெற்றது. தாவீது சுரமண்டலம் வாசிக்க தெரிந்தவர். சவுலின் வாழ்க்கையில் சரிவு ஏற்பட்ட போது பலவிதமான பய உணர்வுடன் சிந்திக்கும் திறன் அற்றுப்போன நிலையை அடைந்தார். சவுல் ராஜ்யபாரத்திற்கு வந்தபோது அவர் சென்ற இடமெல்லாம் வெற்றியாக இருந்தது. மக்கள் அவரை புகழ்ந்தனர். எப்போது அவர் தேவனுக்கு கீழ்ப்படிய மறுத்தாரோ அதோடு அவர் வாழ்க்கையில் சரிவு ஏற்பட்டது. சாமுவேலும் தேவன் தம் இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதனை ராஜாவாக தெரிந்து கொண்டார் என்று அறிவித்தார். இவைகளால் சவுல் மிகவும் சோர்வடைந்தார். பயமும் திகிலும் அவரை பற்றி கொண்டது. எந்நேரமும் அவர் ராஜ்யபாரத்திலிருந்து தூக்கி எறியப்படலாம் என்று கலங்கி தவித்தார். இதனால் அவருக்கு சித்தப்பிரமை ஏற்பட்டது.
எப்போதெல்லாம் சவுல் சித்தப்பிரமை பிடித்து சோர்ந்து போகிறாரோ அப்போதெல்லாம் தாவீது சுரமண்டலத்தை வாசிப்பார். சவுல் தன் சுய நினைவிற்கு திரும்பி வருவார். இதை இசை நிவாரணி என்று அழைக்கிறோம். இன்றும் மனநோயாளிகளை சுகமாக்க இந்த முறை பயன்படுத்தப்படுகிறது. இந்த சிகிச்சை முறை தாவீதின் நாட்களிலேயே பயன்படுத்தப்பட்டுள்ளது. தாவீது சுரமண்டலத்தை வாசிக்கும் போது தாம் பாடியுள்ள சங்கீதங்களையும் பாடியிருக்க வேண்டும். எனவே தாவீதின் உயர்வுக்கு முதல் காரணம் அவரது இசை ஞானமாகும். தாவீது தேவனுடைய பணிக்கென்று தமது இசைக்கலையை அர்ப்பணித்தார். மோசே தேவனை எவ்வாறு ஆராதிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். ஆனால் தாவீது ஆராதனையில் இசையை அறிமுகப்படுத்தினார். தாவீது நான்காயிரம் லேவியர்களை தங்களது இசைக்கருவிகளால் தேவனை துதித்துப் பாட ஆயத்தப்படுத்தினார். இதனை நாம் ஒன்று நாளாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் படிக்கிறோம். பாடலோடு தேவனுடைய சமூகத்திற்கு வர முடியும் என்று கற்றுக் கொடுத்தவர் தாவீதுதான். இசை ஊழியம் என்பது அற்புத ஊழியம். இன்று தொலைக்காட்சி ஊழியங்களில் இசை முக்கிய பங்கு வகிக்கிறது. இசையின் மூலமாக தேவனுடைய செய்தியை பகிர்ந்து கொள்கிறார்கள். தேவன் இசையின் மூலமாக மக்களோடு பேசுகிறார். தேவனுடைய வார்த்தையும் இசையையும் ஆராதனையில் ஒன்றிணைத்தது தாவீது. இது இன்றும் தேவனுடைய செய்தியை மக்களுக்கு அறிவிக்கும் ஊடகமாக செயல்படுகிறது. தாவீது சிறந்த இசைக்கலைஞர் மட்டுமல்ல, அவர் சிறந்த யுத்த வீரனும் ஆவார். தாவீது கோலியாத்தை வென்ற சம்பவம் அநேகரை கவருகிறது. வேதாகமத்தை படிக்கும் அநேகர் தாவீது என்றவுடன் நினைவு கூறுவது இந்த சம்பவத்தை தான். இந்த சம்பவத்தில் தாவீது கோலியாத்தை நோக்கி கூறிய வசனங்கள் மிகவும் பொருத்தமானவை. தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார்.
தாவீது இவ்வாறு பேசுவதற்கான காரணத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் யுத்த வீரரும் பெலிஸ்திய யுத்த வீரரும் யுத்தத்திற்காக அணிவகுத்து நிற்கிறார்கள். பெலிஸ்திய வீரனாகிய கோலியாத் என்பவன் உங்களில் ஒருவனை தெரிந்தெடுத்து அவன் என்னோடு யுத்தம் செய்யட்டும், அவன் என்னை கொன்று போட்டால் நாங்கள் உங்களுக்கு அடிமையாவோம் என்று கூறினார். இந்த கோலியாத் ஒவ்வொரு நாளும் காலையில் முன்வந்து இஸ்ரவேல் படையை கேலி செய்து சபித்தான். ஒரு நாள் தாவீது இஸ்ரவேல் படையிலிருக்கும் தமது சகோதரருக்கு உணவு எடுத்து சென்றார். அப்போது கோலியாத்தின் வார்த்தைகளை கேட்ட தாவீது மிகவும் குத்தப்பட்டார். ஏனெனில் கோலியாத் இஸ்ரவேல் படைகளை மட்டுமல்ல, தங்கள் தேவனையும் நிந்தித்தான். தாவீது தம் தேவன் யார் என்பதை அனுபவத்தின் மூலமாக அறிந்திருந்தார். அதாவது ஒரு முறை கரடியையும் ஒரு முறை சிங்கத்தையும் இவர் கொன்று போட்டார். ஆகையால் தாவீது ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தியன் யார் என்று கேட்டார். இதனை கேட்ட தாவீதின் சகோதரர்கள் இவர் மீது கோபப்பட்டனர். ஏனெனில் அவர்கள் கோலியாத்திற்கு பயந்திருந்தனர். தாவீது, நான் இப்போது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று கேட்டார். தாவீது கூறும் முகாந்திரம் என்னவென்றால், யுத்தம் கர்த்தருடையது. தாவீது யுத்தம் கர்த்தருடையது என்றும் அவரே யுத்தம் செய்கிறவர், அவர் என்னோடு இருக்கிறார் என்றும் விசுவாசித்தார். இந்த விசுவாசத்தோடு தாவீது கோலியாத்திடம் சென்று அவனை கொன்று போட்டார். தாவீது கோலியாத்துக்கு எதிராக புறப்பட்டு போகிறதை சவுல் கண்டபோது அவன் சேனாபதியாகிய அப்னேரை பார்த்து, அப்னேரே, இந்த வாலிபன் யாருடைய மகன் என்று கேட்டார். அதற்கு அப்னேர், ராஜாவே, எனக்கு தெரியாது என்றான். அப்பொழுது ராஜா, அந்த பிள்ளையாண்டான் யாருடைய மகன் என்று விசாரி என்றார். தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்புகையில் அப்னேர் அவனை சவுலுக்கு முன்பாக அழைத்து கொண்டு போய் விட்டான். பெலிஸ்தனுடைய தலை அவன் கையில் இருந்தது. அப்போது சவுல், வாலிபனே, நீ யாருடைய மகன் என்று அவனை கேட்டதற்கு தாவீது, நான் பெத்லகேம் ஊரானாயிருக்கிற உம்முடைய அடியானாகிய ஈசாயின் மகன் என்றான். சாலமோன், வால வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்றார். அதாவது பிள்ளைகளுக்கு பெற்றோர் போல அம்புக்கு வில் அமைகிறது என்கிறார். அம்பின் திசையும் தூரமும் வில்லை பொறுத்தே அமைகிறது. சாலமோன் கூறுவது என்னவென்றால், பிள்ளைகள் உலகத்தில் பெறும் வெற்றிகளும் சாதனைகளும் தங்கள் பெற்றோரை பொறுத்தே அமைகிறது என்று கூறுகிறார். பிள்ளைகள் உலகத்தில் சிறந்தவர்களாக வர வேண்டுமென்றால் பெற்றோர் அவர்களை அதற்கேற்ப வளர்க்க வேண்டும்.
அன்று போர்க்காட்சியை பார்த்து கொண்டிருந்த சவுல், இதோ ஒரு அழகான அம்பு யுத்தத்திற்கு செல்கிறது, அதன் வில் எப்படி இருக்கும், அதை நான் பார்க்க விரும்புகிறேன் என்றார். அதாவது, இந்த வாலிபன் சிறந்த வீரனாக காட்சியளிக்கிறான், இவனே இப்படி என்றால் இவன் தகப்பன் எப்படி இருப்பார், அவரை பார்க்க விரும்புகிறேன் என்கிறார். ஈசாய் ஆடுகளை மட்டும் வளர்க்கவில்லை, அவர் தமது குமாரர்களையும் வளர்த்தார். தாவீதை ஒரு சிறந்த வீரனாக வளர்த்தார். தாவீது பின்பு சிறந்த படைத்தலைவர் ஆனார். இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களுமாகிய யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள். அவர் படை வீரர்களுக்குள்ளே மிகுந்த செல்வாக்கு பெற்றவராக காணப்பட்டார். பின்பு அவர் அவர்களின் தலைவராக மாறினார். அவர் படை வீரர்களின் மத்தியில் கொண்டிருந்த செல்வாக்கையும் தலைமைத்துவத்தையும் எடுத்துக் கூறும் ஒரு சம்பவத்தை இப்போது சிந்திப்போம். ஒரு முறை பெலிஸ்தியர்கள் பெத்லகேம் பட்டணத்தை பிடித்துக் கொண்டார்கள். தாவீதும் அவருடைய மனிதர்களும் குகையிலே ஒளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது தாவீது தன் மனிதர்களிடம், பெத்லகேமின் கிணற்றிலிருந்து நான் குடிக்க தண்ணீர் கொண்டு வர முடியுமா என்று கேட்டார். அப்போது மூன்று பராக்கிரமசாலிகள் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள் துணிந்து சென்று பெத்லகேமின் ஒளிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். தாவீது அவர்கள் கையிலே தண்ணீரை வாங்கி குடிக்க மனதில்லாமல் தரையிலே ஊற்றி போட்டார். பின்பு தாவீது, நான் இந்த தண்ணீரை குடிக்க தகுதியற்றவன், ஏனெனில் அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து தண்ணீர் கொண்டு வந்தனர், ஆகவே அவர்கள் இரத்தத்தை குடிப்பது போல் ஆகும் என்றார். தங்கள் வாழ்க்கையை பணயம் வைத்து பின்பற்றுகிற மனிதர்களுடையவனே சிறந்த தலைவன். இதன் மூலம் தாவீதும் சிறந்த தலைவனாகிறார். தாவீதின் வாழ்க்கை படிக்கும்போது தாவீதுக்கு யோனத்தானுடன் இருந்த உறவையும் கவனிக்க வேண்டும். இது நட்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. யோனத்தான் இறந்து போனான் என்று கேள்விப்பட்ட போது தாவீது, என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன். நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய். உன் சிநேகம் ஆச்சரியமாயிருந்தது. ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாய் இருந்தது என்று கூறினார். ஒரு ஆண் இன்னொரு ஆணுடன், ஒரு பெண் இன்னொரு பெண்ணுடனும் கொண்டுள்ள உறவு அழகானது. இதற்கு தாவீதும் யோனத்தானும் நல்ல எடுத்துக்காட்டு. அவர்கள் இருவரும் ஒத்த மனதையுடையவர்களாய் இருந்தார்கள். தேவன் நண்பர்கள் இதுபோன்று நல்ல நட்புடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் சாத்தான் அவர்கள் மத்தியில் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்திவிட முயற்சிக்கிறான்.
நண்பர்களாக இருப்பவர்கள் இந்த தடைகளையும் மீறி நட்பில் வளர வேண்டும். இதற்கு தாவீதும் யோனத்தானும் நல்ல மாதிரிகளாக கொடுக்கப்பட்டுள்ளனர். நாம் இவர்களை பின்பற்றுவது நல்லது. தாவீது நிலையற்று அலைந்து திரிகிறவராய் இருந்தார். இந்த நாட்கள் அவரை ஒரு சிறந்த ராஜாவாக ஆயத்தம் செய்தது. தேவனால் அனுப்பப்பட்ட பொல்லாத ஆவி சவுலை அலைக்கழித்ததால் அவர் தாவீதின் மேல் பொறாமை கொண்டார். தாவீதை தம்முடைய எதிரியாக நினைக்கத் தொடங்கினார். தேவனுடைய பரிசுத்த ஆவி தாவீதை நடத்துகிறது என்பதை புரிந்து கொண்டார். இதனால் தாவீதை சத்துருக்களின் கையினால் பழிவாங்க வேண்டும் என்று திட்டமிட்டார். ஆகவே தன் குமாரத்தியாகிய மீகாளை தாவீதுக்கு மனைவியாக கொடுக்க முன் வந்தார். அந்நாட்களில் பெண்ணிற்கு மணமகன் பரிசு பொருள் கொடுக்க வேண்டும். சவுல் தாவீதிடம், நான் உன்னிடம் பரிசு பொருள் எதையும் எதிர்பார்க்கவில்லை, பெலிஸ்தரின் நூறு நுனித்தோள்களை கொண்டு வா என்றார். அப்படியென்றால் தாவீது ஒருவராக சென்று நூறு பெலிஸ்தரை கொன்று போட வேண்டும். தாவீதை பெலிஸ்தரின் கையினால் விழப்பண்ணுவதே சவுலுடைய எண்ணமாயிருந்தது. தாவீது நூறுக்கு பதிலாக பெலிஸ்தரின் இருநூறு நுனித்தோள்களால் மீகாளை தனக்கு மனைவியாக கொண்டார். பின்பு சவுலே தாவீதை துரத்த ஆரம்பித்தார். இந்நாட்களில் ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் தாவீதை சேர்ந்து கொண்டார்கள். தாவீது தம்முடைய மனிதரோடு கூட சவுலுக்கு தப்பி ஓடினார். இந்நாட்களில் தாவீது அநேக சங்கீதங்களை பாடினார். இந்த அனுபவங்கள் அவரை ராஜ்யபாரத்திற்கு தகுதிப்படுத்தியது. தாவீதின் ராஜ்யம் நித்திய ராஜ்யமாக தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை கவனியுங்கள். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று தேவன் கூறுகிறார். இதற்கு காரணம், தாவீது தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவருடைய விருப்பத்தை செய்தார். நாமும் தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவருடைய விருப்பத்தை செய்ய முற்படும் போது தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார்.
திங்கள் முதல் வெள்ளி வரை ஒலிபரப்பாகும் வேத பாடசாலை நிகழ்ச்சியை தவறாது கேட்டு வரும் உங்களுக்கு எங்கள் நன்றி. இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.